தேர்தல் கமிஷனுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தவருக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய் அபராதம் கொடுத்துருக்காங்க. வாக்காளர் பட்டியலில் முறைகேடு விவகாரம். சென்னை ஹைகோர்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெங்கட சிவகுமார் என்பவர் தாக்கல் செய்த பொதுநல மனு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த பதினேழாவது நாடாளுமன்ற தேர்தலில் வாக்காளர் பட்டியலில் போலி வாக்காளர்கள் ஒரே முகவரியில் அதிக எண்ணிக்கையில் சேர்த்து மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கு. எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருந்தார். இந்த குற்றச்சாட்டிற்கு இந்திய தேர்தல் கமிஷன் உரிய விளக்கம் அளிக்காமல் ராகுல் காந்தியை மிரட்டும் வகையில் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க, ஜனநாயக அமைப்புகளை பலவீனப்படுத்துகிறாங்க. இந்த விவகாரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீதிமன்றம் தலையிட வேண்டும். அனைத்து தொகுதிகளுக்குமான வாக்காளர் பட்டியல் தரவுகளை பொதுமக்கள் பார்வைக்கு இணையத்தில் பிடிஎஃப் வடிவில் வெளியிட வேண்டும், உத்தரவிட வேண்டும் சொல்லி அவர் வந்து ஒரு மனு தாக்கல் செய்திருக்காரு. இந்த வழக்கை வந்து தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவத்சவா, நீதிபதி ஜி அருண்முருகன் விசாரித்துட்டு வாக்காளர் பட்டியல் தொடர்பாக சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு வந்து நிலுவையில் இருக்குது. விளம்பர நோக்கத்துடன் இந்த வழக்கு தொடர்ந்துருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் அபராதம் விதிச்சு இந்த கேஸை முடிச்சு வச்சுட்டாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. சரிங்களா? Thank you.